ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மட்டன் கட்லெட் செய்ய போகிறோம். அதுக்கு முதல்ல குக்கரை வச்சுக்கிறணும். ரெண்டாவது கைமா முந்நூறு கிராம் கொத்தி வாங்கிட்டு வந்திருக்கேன். நல்லா க வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து குக்கரில் போடுறோம். கரம் மசாலா கால் ஸ்பூன், மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், அடுத்தது ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன், தனியா பொடி ஒன்றரை ஸ்பூன் போடணும். தேவைக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், கல் உப்பு. அதுக்கடுத்து அரை கப்பு தண்ணி ஊற்றிடலாம். ஊற்றிட்டு ஒரு கலர் கலரிடுவோம். கலரிட்டு நம்ம இப்போ அடுத்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுடலாம். போட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா கிண்டிட்டு கிண்டி விட்டுருவோம். கிண்டி விட்டுட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா அதெல்லாம் பிடிக்கிறது மாதிரி கிண்டிக்கிறணுங்க. இன்னும் நம்ம நல்லா கலரியாச்சு. அடுப்பை பற்ற வச்சுக்கிறலாங்க. பற்ற வச்சுட்டு மூடி போட்டுருவோம். ரொம்ப ஈஸிங்க இது பண்ணுறது. மூடி போட்டுட்டு நாலு டு ஒரு அஞ்சு விசில் வச்சுட்டு நம்ம பார்க்கலாம். அந்த பக்கம் வேகட்டுங்க. நம்ம இங்கிட்டு கட்லேட்டுக்கு நம்ம ரெடி பண்ணிடலாம். கட்லேட்டுக்கு நம்ம ரெடி பண்ணுறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் சூடானோடனே கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு வெடிச்சோடனே ஒரு ஸ்பூன் நறுக்கிய பூண்டு, ஒரு ஸ்பூன் இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய், ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ண, கண்ணாடி பதம் வதக்குனா போதும். அடுப்பை சிம்மில் வச்சு வதக்கிடலாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ஒரு பெரிய உருளைக்கிழங்கு வேக வச்சு போடுறோம். நம்ம அஞ்சு விசில் விட்ட கறி வந்து நல்லா வெந்துருச்சு. அதை இதில் போட்டுக்கலாம். இந்த தண்ணி கொஞ்சம் சுண்டணும்.
கொஞ்சம் கருவேப்பிலை பச்சையாக போட்டுக்கலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சிடலாம். இப்போ இதெல்லாம் ஒன்றா கலர் நல்லா கொஞ்சோண்டு மல்லித்தழை போட்டு நல்லா இந்த உருளைக்கிழங்குலாம் உடச்சி விட்டு நல்லா பிணைஞ்சிக்கிடுவோம். இந்த டைமில் நீங்கள் உப்பு காரம்லாம் பார்த்துக்கோங்க, பார்த்து போட்டுக்கோங்க. கரெக்டாக இருக்குது நான் போட்டது உப்பு காரம் எல்லாமே. இந்த சைஸில் உருண்டை பிடிச்சிக்கிட்டு நம்ம நல்லா ஒட்டிக்கோங்க. இப்படி ஒரு லேசாக அமைக்கணும். இதை வந்து வெறும் முட்டை இது அடித்து வச்சுருக்கிறேன். ப்ரெட்டு இது மாதிரி நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணிடலாம். வந்து ஸ்லோவாக வச்சு போடணும், எண்ணெய் ரொம்ப காஞ்சிடக்கூடாது. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ரெண்டு ரெண்டாக போட்டு எடுத்துடணும். நல்லா ஸ்லோ பண்ணிக்கோங்க, டக்குன்னு கரிஞ்சிரும். ரெண்டு பக்கமும் அப்படி பரட்டி வெந்துருச்சான்னு பார்த்து எடுத்துடலாம். மாதிரி எடுத்துடலாம். இப்போ இந்த கட்லெட் ரெடி ஆயிடுச்சுங்க. உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அமுக்குங்க. இதை இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாங்க. ரொம்ப நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. இது ஏன் நான் ஃபுல்லாக காட்டலைன்னா இது வெளியில் போகுது, அதனால வந்து ரெண்டை மட்டும் எடுத்துகிட்டு பொரிக்காமல் வெளியே அனுப்புகிறோம். அதனால தான் உங்களுக்கு எல்லாத்தையும் நான் காட்டலை. நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு.